வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக ஒரு சிலருக்கு அடிக்கடி கோபங்கள் வருவதும் மனநிலை பாதிக்கப்படுவதுமாக இருக்கும். சும்மா இருந்தாலும் அவர்களுக்கு டென்ஷன் வந்து கொண்டே இருக்கும். மற்றவர்கள் ஒன்று கூறினால் அதை தவறாக புரிந்து கொண்டு கோபம் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பொதுவாக சந்திரன் ராகு கேதுவோடு சேர்ந்து இருந்தால் இத்தகைய நிலைமை சற்று அதிகமாகவே இருக்கும். அவர்களாலே அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. தேவையில்லாத பதட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். மற்ற கிரகங்கள் நல்லா இருந்தாலும் இவர்களுக்கு இது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். மற்ற எல்லாமே சாமர்த்தியமாக செய்வார்கள். ஆனால் மற்றவர்களிடம் பேசும்போது மட்டும் படபடப்பும் கோபமும் டென்ஷன் வந்துவிடும். இப்படி இருப்பவர்கள் அதிகம் மற்றவர்களிடம் பேசுவதை குறைத்து காரியங்களில் அதிகம் ஈடுபட்டு வேலைகளை செய்ய வேண்டும். ஆனால் இவ்வாறு அவர்கள் இப்படி கோபப்படாமல் பதட்டப்படாமல் இருப்பதற்கு திங்கட்கிழமை தோறும் விநாயகர் கோவிலில் சென்று 2 நெய் அகல் விளக்கு ஏற்றி வைத்து 2 முறை விநாயகரை வலம் வந்து வணங்கினால் என்றால் இத்தகைய நிலைமை மாறுவதாக கூறப்படுகிறது. விநாயகர் பெருமானை விடாமல் திங்கட்கிழமை இவர்கள் சென்று வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் சென்று இவ்வாறு நெய் விளக்கு ஏற்றி வருவதும், முடிந்தால் 2 தடவை சுற்றலாம், 11 முறையும் நாம் வலம் வந்து சுற்றலாம். இவ்வாறு வணங்கி வரும்போது நம் மனம் பதட்டமின்றி தெளிவாக இருக்கும். பொதுவாக அரச மரத்தடி விநாயகரை பகல் பொழுதில் போய் நாம் காலை 6 மணியிலிருந்து ஒரு 7 மணிக்குள் இவ்வாறு சுற்றி வருவது கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த பதட்ட நிலை மாறுவதோடு மற்றவர்களிடம் பேசும்போது ஒரு சாந்தமான குணம் உருவாகும். பொதுவாக விநாயகர் அரச மரத்தடியில் இருக்கும்போது ராகு கேதுவுடன் சேர்ந்தே வீற்றிருப்பார். அவ்வாறு இருக்கும்போது நாம் அந்த விநாயகரை 11 முறை வலம் வந்து நெய் விளக்கு 2 ஏற்றி வைத்து வணங்கினால் கண்டிப்பாக நமக்கு அந்த பொறுமையும் நிதானமும் தாமாகவே வந்துவிடும். இப்படி அனைவருமே பொறுமையாக பேசுவதால் நாம் எதிர்காலத்தை குறித்து திட்டங்களும் நல்லபடியாக தீட்டி குடும்பத்தில் ஒரு சுபிட்சம் உண்டாகுவதற்கு வழிவகுக்கும். தேவையில்லாத சண்டைகளும் பிரச்சனைகளும் குறையும். இதை ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து பார்த்து நாம் நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.